வணக்கம் மக்களே, welcome to Universe Voice Tamil. இன்று நாம் காண இருப்பது ஆச்சாரியார் nammazhwar பற்றிய செய்திகளைத்தான் பார்க்க போகின்றோம். nammazhwar என்கிற பெயரிலேயே ஒரு சூட்சுமம் இருக்கின்றது. நம்மாழ்வாருடைய பெயர் சடகோபன். சடகோபன் என்கிற பெயர் ஏன் வந்தது என்று தெரியுமா? ஒவ்வொரு தாயினுடைய கர்ப்பத்திலிருந்தும் குழந்தை வெளியே வரும்போது இனி பிறவியே எடுக்கக்கூடாது என்று நினைத்தே உள்ளே தவம் போல் இருக்கின்றது என்று சொல்லுவார்கள். ஆனால் குழந்தையான ஜீவன் வெளியே வரும்போது இந்த உலகத்திலுள்ள சடம் என்கிற வாயு நம்முடைய உச்சந்தலையை தொடும்போது சுபாவமான ஞானத்தை மறந்து மீண்டும் இந்த சம்சார சுழலில் சிக்கிக்கொள்கின்றது என்கிற என்று சொல்லுகின்ற வழக்கம் உண்டு. ஆனால் ஆழ்வார் அவதரிக்கும் போது எல்லா ஜீவன்களும் ஜெனிப்பது போன்ற பிரகிருதி ஜனனம் கிடையாது. ஆழ்வார் நமக்கு இங்கு ஞானத்தையும் பக்தியையும் போதிப்பதற்காகவே அவதாரம் செய்திருக்கிறார். அதனாலேயே அவரை ஜடவாயு தொட முடியாது. அவர் கர்ப்பத்திலிருந்து வெளியே வரும்போதே ஜடவாயுவை எட்டி உதைத்துவிட்டு வெளியே வந்ததினாலேதான் ஜடகோபன் என்கிற பெயர் வந்தது. சடாரி என்பதில் அரி என்றால் எதிரி என்று அர்த்தம். ஜடவாயுவிற்கு யார் எதிரியோ அவர் ஜடாரி. இதை ஜடம் என்று எடுத்துக்கொள்ளக்கூடாது, அது வேறு. ஜடம் என்றால் உயிரற்ற பொருள், அசேதன பொருள். ஆனால் இங்கு சடாரி, சடம் என்கிற வாயுவானது நம்முடைய பூர்வ ஜென்ம ஞாபகங்கள் ஆகட்டும், கர்ப்பத்தில் அந்த ஜீவனுக்கு ஏற்பட்ட அறிவையும் பூர்வ ஜென்ம ஞாபகங்களையும் மறக்கச் செய்து விடுகின்றது. இந்த விஷயம் கர்ப்போ உபனிஷதத்தில் உள்ளது. மேலும் ராமருக்கு சிவபெருமான் உபதேசம் செய்த சிவகீதையிலும் இந்த கர்ப்பவாசத்தில் ஜீவன் எப்படி இருக்கின்றது என்பது போன்ற வியாக்கியானங்கள் கூறப்பட்டு இருக்கின்றன. அதில் சொல்லப்பட்டிருப்பது யாதெனில், ஒவ்வொரு ஜீவனும் ஒரு தபஸில்தான் இருக்கின்றது. இந்த பிறவிக்கு மேல் இன்னொரு பிறவி எடுக்கக்கூடாது என்கிற வைராக்கியத்தோடுதான் வருகின்றது. ஆனால் இந்த ஜடவாயுவானது தொடும்போது தானாக பிராப்த கர்மா வேலை செய்து கர்மவினையும் தொடர்கின்றது. சொல்லவே வேண்டாம், மீண்டும் சம்சாரம் என்கிற இந்த சுழலில் சிக்கிக் கொள்கின்றது. அப்போது ஜடவாயுவை எட்டி உதைத்துவிட்டு ஆழ்வார் வெளியே வருகின்றார் என்றால் அங்கே ஆழ்வாருக்கு எந்த கர்ம வினைக்கான பிராரப்தமும் இல்லை என்றுதானே அர்த்தம். நம்மை போல் வினையினால் பிறப்பு எடுக்கவில்லை. சடவாயுவின் மீது கோபப்பட்டதால் சடகோபராக இருக்கின்றார்.
sadakobar, சடாரி என்பவை அவருடைய பெருமைகள்தான். ஆனால் இங்கு நமக்கு என்ன என்று பார்த்தால், அந்த சடாரியான அந்த திருவடியை நாம் பிடிக்கும்போது, ஏனெனில் அது ஜடவாயுவை உதைத்த திருவடி இல்லையா? அதனால் அந்த திருவடியை நாம் பற்றும்போது இந்த சடவாயுவினுடைய பிடியிலிருந்து நாம் விடுபட்டு விடுகின்றோம். நம்மை சடவாயுவினுடைய பிடியிலிருந்து விடுபடச் செய்வதற்காகத்தான் ஆழ்வாருடைய அவதாரமே நடக்கின்றது. ஜடவாயுவின் மயக்கத்திலிருந்து இந்த ஜீவன் விடுபட வேண்டியே இந்த அவதாரம் நிகழ்ந்திருக்கின்றது. எனவேதான் ஆழ்வார் பெருமாளின் திருவடியாக இருப்பதால் தான், அதாவது சடாரியாக இருப்பதால் தான் கோவில்களில் நம் தலையில் வைத்து சாற்றுகின்றனர். சடாரி என்பது ஆழ்வாருடைய நாமம். பெருமாளின் திருவடிகள் யாரெனில் ஆழ்வாரான நம்மாழ்வார். அப்படிப்பட்ட சடாரியை நம் தலையின் மீது வைப்பதற்கான காரணம் என்ன? நம் உச்சந்தலையில் அந்த சடவாயுவின் சம்பந்தம் ஏற்பட்டதால் தான் நாம் இதையெல்லாம் மறந்து சம்சார சுழலில் சிக்கியிருக்கின்றோம். அப்படி அந்த சம்சார சுழலிலிருந்து விடுபடுவதற்கு யார் நமக்கு உதவி புரிகின்றார்கள் எனில், சடாரியை நம்முடைய தலையில் வைத்து பெருமானுடைய திருவடியாக இருக்கக்கூடிய நம்மாழ்வாரை நாம் தாங்கும்போது அந்த சடவாயுவினுடைய மயக்கத்திலிருந்து நாம் விடுபடுவோம். இது அவருடைய சடகோப நாமத்திற்குரிய விளக்கம். ஆனால் அவருக்கு பிரசித்தமாக இருக்கக்கூடிய பெயர் என்ன என்று தெரியுமா? நம்மாழ்வார் என்பதே. அவருக்கு மாறன், சடகோபன், சடாரி, vagulabharanan, பராங்குசு நாயகி என்று நாயகி பாவத்தில் அழைக்கப்படுகின்றார். இத்தனை பெயர் இருந்தாலும் நம்மாழ்வார் என்கிற பெயர்தான் பிரசித்தி பெற்றதாக இருக்கின்றது. ஆமாம், நம்மாழ்வார் என்கிற பெயர் ஏன் பிரசித்தி பெற்றது? நம்மாழ்வார் என்கிற பெயர் யார் அளித்தது என்றால் பெருமாளே கொடுக்கிறார். ஸ்ரீரங்கம் பெருமாளுக்கு நம் பெருமாள் என்கிற பெயர் வருவதற்கு முன்னரே பெருமாளே இவரை நம் ஆழ்வார் என்று குறிப்பிடுகின்றார். நாமும் ஆழ்வாரை நம்மாழ்வார் என்று தானே குறிப்பிடுகின்றோம். பொதுவாக ஸ்ரீ வைஷ்ணவ சம்பிரதாயத்தில் ஜீவாத்மாவை சேஷனாகவும் பரமாத்மாவை சேஷியாகவும் சொல்வதுதான் சம்பிரதாயம். இப் அதாவது சேஷ சேஷித்துவ பாவம்தான் அவன் உடையவன், நாம் உடைமை. இப்போது இந்த உடையவனையும் உடைமையையும் சேர்த்து வைக்கக்கூடிய ஒரு பொருள் இருக்க வேண்டுமல்லவா?
பெருமாள் சேஷியாக இருக்கிறான், நாம் சேசர்களாக இருக்கின்றோம். இந்த இரண்டையும் சேர்த்து வைக்கக்கூடிய இடத்தில் யார் இருக்கின்றார்கள் எனில் ஆழ்வார் இருக்கின்றார். அதனால்தான் உடையவனாக இருக்கக்கூடிய பெருமாளும் உரிமையோடு ஆழ்வாரை பார்த்து இவர் நம்மாழ்வார் என்று குறிப்பிடுகின்றார். அவரும் நம்மாழ்வார் என்று உரிமையோடு சொல்லப் போகும்போது பகவான் சொல்வதற்கும் நாம் சொல்வதற்கும் என்ன வித்தியாசம் என்று பார்த்தால், தன்னுடைய உடைமையாக இருக்கக்கூடிய ஆழ்வாரை நமக்காக பூலோகத்தில் நம்மையெல்லாம் கரை சேர்ப்பதற்காக அனுப்பி வைத்திருக்கின்றார். நாம் நம்மாழ்வார் என்று சொல்வதற்கு காரணம், நம்முடைய ஆழ்வார் என்று நாம் சொல்லும்போது பெருமாள் அந்த நாமத்தை கொடுத்திருந்தாலும் நாம் ஒவ்வொரு முறையும் நம்மாழ்வார் நம்மாழ்வார் என்று உச்சரிக்கும் போது என்ன ஆகின்றது? நம்முடைய என்கிற மமகாரம் இருக்கின்றதல்லவா, அந்த அது நம்மை விட்டு நீங்குகின்றது. எப்போது நீங்குகின்றது? நாம் அவரை நம்முடைய என்று உரிமையோடு சொல்லும் போதெல்லாம் அந்த பற்று நீங்கி போய் ஆழ்வாரை பற்றி கொள்கின்றது. ஆழ்வாரை பற்றி கொள்ளும்போது மற்ற உலகியல் விஷயங்களிலிருந்து நாம் விடுபட்டு ஞானம், பக்தி போன்றவற்றில் ஆழ்த்தி நம்முடைய அகங்காரத்திலிருந்து அவர் நம்மை விடுபட வைக்கின்றார். அப்போது பகவான் சொல்லும்போது அர்த்தம் வேறு, நாம் சொல்லும்போது அர்த்தம் வேறு. அப்போது இந்த திருநாமம் பகவானிடம் வெளிப்பட்ட நாமம். அந்த திருநாமமே நமக்கு எவ்வளவு பெரிய உண்மையை காண்பித்து கொடுக்கின்றது என்பதை நாம் புரிந்து கொள்ளலாம். எத்தனையோ பேர்கள் இருந்தாலும் நம்மாழ்வார் என்று சொல்லும்போது மமகாரம் என்கிற அகங்காரம் நம்மை விட்டு விலகி நம்முடைய சொத் சொரூபம் நமக்கே தெரிகின்றது. நம்முடைய சொத் சொரூபம் என்றால் என்ன? நாம் பகவானுடைய உடைமை, நாம் சேஷம் என்கிற சொத் சொரூபம் நமக்கு தெரியும். அந்த சேஷன் என்கிற தெரிந்த உடனேயே அந்த சேஷனை கொண்டு போய் சேசியிடம் சேர்த்து வைக்கின்ற பொறுப்பு ஆழ்வாரிடம் இருக்கின்றது. அப்படி இருக்கும் பொழுது இரண்டிற்கும் பொதுவான ஸ்தானம் ஒன்று உண்டு. அதுதான் தாய் என்கிற ஸ்தானம். அம்மா என்கிற ஸ்தானமானது அப்பாவிற்கு உரியவள், அதே நேரத்தில் குழந்தைக்கும் உரியவள். இங்கு தந்தை என்பது பகவான், குழந்தை என்பது ஜீவாத்மா. இங்கு இருவரையும் சேர்த்து வைக்கக்கூடிய செயலை தாய் தானே செய்ய முடியும். இங்கு ஆழ்வார் நமக்கு தாயார் என்கிற ஸ்தானத்திலிருந்து குழந்தை என்கிற ஜீவாத்மாவை கொண்டு போய் தந்தையாக இருக்கக்கூடிய பரமாத்மாவோடு சேர்த்து வைக்கின்றார். ஏனெனில் இந்த இரண்டுக்கும் இவர்தான் பொது நிலையில் இருக்கின்றார்.
எனவே நாம் ஆழ்வார் என்கிற தாயிடம் சரணடைந்தால் சடாவாயுவின் தாக்கத்தை நீக்குகின்றார். கர்ப்பத்தில் இருந்தபோது ஜடவாயு தாக்கியது. ஆழ்வார் என்கிற தாயாரை சரணாகதி அடையும் பொழுது அந்த தாக்கம் விலகிவிடுகின்றது. இப்படியாக மமகாரம் அகங்காரம் நீக்கி பிரகிதியின் பிரகிருதியின் பற்றை அழித்து நம்மை பகவானிடம் சேர்த்து சேர்ப்பிக்கின்ற ஸ்தானம் யாருடையது என்று கேட்டால் நம்மாழ்வாருடையதுதான். இப்போது ஆழ்வார் ஒரு பாசுரத்தில் என்ன கூறுகிறார் தெரியுமா? ஆடி ஆடி அகம் கரைந்து இசை பாடி பாடி கண்ணீர் மல்கி எங்கும் நாடி நாடி நரசிங்கா என்று வாடி வாடும் இவ்வாழ்நுதலே என்கிறார். இந்த பாசுரத்திற்கே தாய் பாசுரம் என்றுதான் பெயர். ஏனெனில் ஆழ்வார் இந்த பாசுரத்தில் வாடி வாடும் வாழ்நுதலே என்று தன்னுடைய மகளை ஒரு தாய் சொல்வது போல பாசுரத்தில் குறிப்பிடுகின்றார். இதில் வாழ்நுதலே என்று யாரை சொல்லுகின்றார்? ஞான bhakthi வைராக்கியம் யாருக்கு சித்தித்து விட்டதோ அந்த ஜீவாத்மாவை இங்கு மகளாக வைத்துக்கொண்டு தாய் ஸ்தானத்தில் ஆழ்வாரே நின்று பாசுரத்தை பாடுகின்றார். ஆடி ஆடி அகம் கரைந்து என்று சொல்கிறார் அல்லவா? இந்த ஆடி ஆடி அகம் கரைந்து என்று சொல்லும்போது இந்த பெருமாளுடைய கல்யாண குணங்களை உணர்ந்து கொண்ட ஒரு ஜீவாத்மா இருக்கிறதல்லவா? சொத்ஸ்வரூபத்தை உணர்ந்து கொண்ட ஜீவாத்மா. சொத்ஸ்வரூபம் என்பது இங்கே என்னவெனில் தன்னை பெருமாளுடைய உடைமையாகவே சேசத்துவ பாவத்தை உணர்ந்து கொண்ட ஜீவாத்மாதான். ஆச்சாரியாரின் அனுகிரகத்தால் ஞான bhakthi வைராக்கியம் சித்தித்த ஒரு ஜீவாத்மா தன்னுடைய மெய் மொழி மனம் மூன்றாலும் பகவானிடம் சரணாகதி ஆகிவிடுகின்றது. இவ்வாறு நாம் நம்மாழ்வாரின் பெருமையை உணர்ந்தோமல்லவா? ஆச்சாரியார் திருவடிகளே சரணம். ஓகே மக்களே, மீண்டும் இது போன்ற ஒரு செய்தியுடன் சந்திப்போம். எனது Universe Voice Tamil சேனலை இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள், ஷேர் செய்யுங்கள், மறக்காமல் லைக் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.